Hello friends, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கும்ப ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்கள் அனைத்து துன்பத்திலிருந்தும் வெளியே வர்றதுக்கு வெற்றிலையோடு நீங்கள் இந்த வழிபாடு செய்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். மற்றும் குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடிய கும்பராசி பெண்கள் கட்டாயம் இந்த பதிவை தவற விடாதீங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து கேளுங்க. கும்பராசிக்கு இப்போது ஒரு சமீப காலமாகவே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு ஏழரை நாள் சனி வந்து நடந்துட்டுருக்கு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து கும்பராசி இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்கும் உங்களோட வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் அவமானங்கள் மற்றும் பண கஷ்டம், அதுக்கப்புறம் நீங்கள் படாத கஷ்டமே வந்து கிடையாது. அந்த அளவுக்கு சரியான அடிபட்டு அடிபட்டு சொல்ல முடியாத வலியை வந்து அனுபவித்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஓஞ்சி ஆஞ்சி வந்து இருந்துட்டுருக்கீங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய க கஷ்டத்துலேயும் மற்றும் அவ்வளோ பெரிய துன்பத்துலேயும் வந்து கடந்து வந்திருக்கக்கூடிய நீங்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் எல்லா விதமான பிரச்சனைகள்லேருந்து வெளிவந்தது நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த வெற்றிலை பரிகாரத்தை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முறை வந்து மேற்கொள்ளுங்க. இதுக்கப்புறம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கும்பராசிக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு சரியாகி நம்மளுக்கு வாழ்க்கையில் நிம்மதியான ஒரு நேரம் கிடைக்கும் இல்லைங்களா? நிம்மதியாக கொஞ்ச நாள் வந்து இருக்கணும் அப்படின்ற நேரத்தை வந்து கண்டிப்பாக வந்து உண்டாக்கி கொடுக்கும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, வெற்றிலையை எடுத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெற்றிலை மீது வந்து பார்த்திங்கன்னா நெய் கொஞ்சமாக நீங்கள் வந்து தடவி என்ன பண்ணுங்கள், சனிக்கிழமை தோறும் காளி தெய்வத்தை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்கள் எல்லா பிரச்சனைகளும் வந்து தீரும். அதுவும் குறிப்பாக இப்போது கும்பராசிக்கு இந்த வருஷம் குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து கும்பராசிக்கு எந்தெந்த பெண்கள் வந்து இருந்துகிட்ருக்காங்களோ, குழந்தை பேருக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு கட்டாயமாக இந்த வருஷம் குழந்தை பேரானது வந்து கிட்டும். ஸோ அதோடு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பட்டுட்ருக்க உங்களுடைய கஷ்டத்துலேருந்து மொத்தமாக வெளில வர்றதுக்கு வெற்றிலையில் நான் சொன்ன மாதிரி நெய் தடவி அதை வந்து காளி தெய்வம் உங்களுடைய வீட்டின் அருகே எந்த இடத்துல காளி தெய்வம் வந்து கோவில் இருக்கோ, இல்லை ஏதாச்சும் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா காளி தெய்வத்துக்குன்னு தனியாக ஒரு சன்னதி வந்து இருந்துகிட்ருக்கும். அங்கே அந்த அம்மன் முன்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வெற்றிலை தடவியே நெய், அந்த வெற்றிலையில் வந்து பார்த்திங்கன்னா நெய் தடவி நீங்கள் கொண்டு போய்ட்டு அந்த வெற்றிலையை வந்து அம்மனுக்கு முன்பாக நீங்கள் வச்சு மனசார வந்து வேண்டிக்குங்க. வெ வெறும் இதை மட்டும் வெற்றிலை நெய் தடவி மட்டும் நீங்கள் வச்சு அம்மன் முன்னாடி வச்சு வேண்டிக்கிட்டாலே போதும். மற்றபடி நீங்கள் எந்த ஒரு பரிகாரம் எந்த ஒரு இதுவுமே நீங்கள் வந்து செய்யணும்னு அவசியமே கிடையாது. இதை மட்டும் நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து செஞ்சுட்டு வாங்க. இப்போ குரு பெயர்ச்சி வந்து நான் ஆல்ரெடி ஒன்றாந்தேதி வந்து அதுக்கப்புறம் போயிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் இதை தொடர்ந்து வரக்கூடிய சனிக்கிழமையில எத்தனை சனிக்கிழமை உங்களால் செய்ய முடியுமோ அத்தனை சனிக்கிழமையும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா காளி தெய்வத்திற்கு முன்பாக இந்த மாதிரி வெற்றிலையை வச்சு நீங்கள் வந்து மனசார வேண்டிக்கிங்களேன். கண்டிப்பாக உங்களுக்கான எல்லா விதமான கெ